நாளைய தினம் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஆனி உத்திரம்.
ம்
இந்த ஆனி உத்திரத்தோட சிறப்புகள் என்ன? அதே மாதிரி மாலை வேளையில வந்து அஷ்டமி திதியும் சேர்ந்து வருது. ஸோ அஷ்டமி திதியில எந்த தெய்வத்தை வழிபடணும், ஏற்ற வேண்டிய தீபம் மேம்?
ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ப்ளஸ் வந்து அபிஷேகத்துக்குன்னு பார்க்கும் பொழுது நாளைக்கு நடராஜருக்கு சிவன் கோவிலில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இது எல்லாருமே பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பெரிய இடங்கள்ல நிறைய பாதிப்புகள் இருக்கிற இடத்துங்களெல்லாம் இதை சொல்லி ரிசல்ட் வந்துட்டுருக்குங்கம்மா. அதனால தான் நம்ம வந்து பொதுத்தளத்தில் மக்கள் எல்லாரும் பலனடையணும், பலனளிக்கணும், மக்கள் எல்லாரும் பலனடையணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குங்கம்மா.
சிறப்பு மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஆனி உத்திரம்.
ம்
இந்த ஆனி உத்திரத்தோட சிறப்புகள் என்ன? அதே மாதிரி மாலை வேளையில வந்து அஷ்டமி திதியும் சேர்ந்து வருது. ஸோ அஷ்டமி திதியில எந்த தெய்வத்தை வழிபடணும், ஏற்ற வேண்டிய தீபம் மேம்?
சூப்பருங்கம்மா. நாளைக்கு ஆனி திருமஞ்சனம். இது வந்து எல்லா சிவன் ஆலயத்துலேயும் நடராஜருக்கு சூப்பராக அபிஷேகம் நடக்கும். அபிஷேகத்துக்கு நீங்கள் எல்லா பொருட்களும் வாங்கி கொடுக்கலாம். ரெகுலராக நம்ம என்ன வாங்கி கொடுப்போம்? பன்னீர் வாங்கி கொடுப்போம், சந்தனம் வந்து விபூதி, இது மாதிரி பால், இதெல்லாமே நம்ம வாங்கி கொடுக்கறது வழக்கம். பன்னீர் எல்லாமே. கூடுதலாக வந்து இன்னும் ரெண்டு பொருட்கள் வந்து நாளைக்கு வந்து ச ஜென்ரலாக நீங்கள் வாங்கி கொடுக்குறது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப வந்து மன உளைச்சலாக இருக்குது, நமக்கு வந்து நிம்மதியே இல்லை, விரக்தியாக இருக்குது, எதிர்காலத்தை பற்றி பயமாக இருக்குது, ஆரோக்கியத்தில் தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நாளைக்கு இதெல்லாம் இறைவன் திருப்பாதத்தில் நம்ம வந்து இந்த கோரிக்கைகளை சமர்ப்பித்து அதுக்கு வந்து அருமையான பாசிட்டிவ் ரிசல்ட் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த காலம்தான் முடிவு பண்ணுகிறது. காலம் நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் சில விஷயத்துக்கு தீர்வு டக்கு டக்குன்னு கிடச்சிரும், சில தெய்வங்கள் கொடுத்துருவாங்க. அந்த விதத்தில் நாளைக்கு இந்த மாதிரி என்ன விஷயங்கள்ல உங்களுக்கு தடைகள் இருந்தாலும் சிவன் கோவிலுக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு லிட்டரு கொடுக்கலாம், அரை லிட்டரு கொடுக்கலாம், உங்களுக்கு என்ன வசதி, அளவு முக்கியம் அல்ல. அந்த விதத்தில் நீங்கள் வந்து செக்கில் ஆட்டின சு சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி அபிஷேகத்துக்கு பிரகாரத்தில் உள்ள வந்து கருவறையில் உள்ள சிவனுக்கு எண்ணெய் காப்பு வைக்கிறதுக்கு, எண்ணெயை ஊற்றி அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். இது வந்து என்ன அப்படிங்கிறது நிறைய, இது கிரக வாரியாக நிறைய சொல்லலாம். இதெல்லாம் யோசிச்சிட்டு இருக்காதிங்க, அதுக்கெல்லாம் டைம் இல்லை. இன்றைக்கே வாங்கி வச்சுருங்க, நாளை காலையில் கொண்டு போய் கொடுத்துருங்க. அல்லது இன்னை இன்றைக்கு மாலை நேரத்திலே கூட நீங்கள் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துடலாம், உங்கள் பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலில். அது போலவே இந்த பூஜைக்குண்டான பொருட்கள் நம்ம வாங்கி கொடுக்கும்போது முக்கியமாக ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வில்வ இலைகள். வில்வ இலை வந்து வாங்கி வாங்கலாம், அல்லது மரங்கள் இருந்தால் பறிச்சுட்டு போயிட்டு நீங்கள் வந்து வில்வ இலையும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். இது ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ப்ளஸ் வந்து அபிஷேகத்துக்குன்னு பார்க்கும் பொழுது பச்சரிசி மாவு, பச்சரிசி வாங்கி கடையில் பச்சரிசி மாவு வாங்கக்கூடாது. பச்சரிசி வாங்கிட்டு வந்து வீட்டில் லேசாக கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நிழலில், அதாவது நிழலில் ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் உலர வச்சு அதை அரைக்கணும். நல்லா பொடிச்சு அந்த அரிசியில் அரிசி மாவில் இன்றைக்கே கொஞ்சம் வில்வ இலைகளை காய வச்சுருங்க. வெயிலில் கூட காய வைங்க, தப்பு இல்லை. ஏன்னா நிழலில் தான் காய வைக்கணும். ஆனால் இன்றைக்கி நமக்கு டைம் இல்லை. கொஞ்சம் நிழலில் கூட காய வச்சு அந்த வில்வ இலையும் பொடி பண்ணி இதுலேயே மிக்ஸ் பண்ணிடுங்க. சரி, இதுக்கெல்லாம் எனக்கு வில்வ இலை கிடைக்காது, வில்வம் காயாது, மழை வர மாதிரி இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது காரணம் சொல்கிற மாதிரி இருந்தால் வில்வ இலை பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிடுங்க. வாங்கிட்டு பச்சரிசி மாவில் இந்த வில்வ இலை பொடியை கலந்து நாளைக்கு நடராஜர் திருமஞ்சனத்துக்கும் நம்ம அந்த கோவிலில் உள்ள சிவனுக்கு அபிஷேகத்துக்கும் இந்த அரிசி மாவை கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கிடைக்கவே கிடைக்காது இந்த ஒரு நல்ல விஷயம். இதையும் செய்திருங்க. அது போலவே நீங்கள் வீட்டிலே பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சு அதையும் மிக்சியில் பொடி பண்ணி அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ சர்க்கரை கலந்துருங்க. பெஸ்ட்டு வெள்ளை சர்க்கரை கலந்து அந்த சிவன் கோவிலில் ஒரு வெளியில் நந்தவனத்தில் ஒரு நாலஞ்சு இடத்துல போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டிங்கனாலும் அந்த எறும்புகளுக்கு அது ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணின ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். இது ரொம்ப சூப்பரான விஷயம். ஆனி திருமஞ்சனத்துக்கு நாளைக்கு நடராஜருக்கு சிவன் கோவிலில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இது எல்லாருமே பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு மன நிம்மதி கிடைக்கும். பிறகு வளர்பிறை அஷ்டமி, மகாலட்சுமியை சுக்கரஹோரையில் வெள்ளிக்கிழமை கும்பிட்டா பலன். ஆனால் அதே வளர்பிறை அஷ்டமியில் மகாலட்சுமிக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுனீங்க அல்லது மகாலட்சுமி சிவன் கோவிலில் உள்ள மகாலட்சுமியை போய் வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா ஆயிரம் முறை நீங்கள் வந்து சுக்கரஹோரை பூஜை பண்ணின பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ அங்கே போகும், அதாவது நாலரை தினத்தில் வளர்பிறை அஷ்டமி ஆரம்பித்த பிறகு நாளைக்கு மாலை நேரத்துலேயோ அல்லது நாளன்றைக்கோ நீங்கள் வந்து நாளைக்கு போகிறது அப்படின்னா இர மாலை ஆறு மணிக்கு மேலே கணக்கு இல்லை, எப்போ வேணாலும் நீங்கள் வந்து பண்ணலாம். ப்ளஸ் வந்து ஏழு டு எட்டு நாளைக்கு வந்து மாலை நேரத்தில் சுக்கரஹோரை வரும். ஏன்னா எட்டு டு ஒன்பது புதன் ஹோரை, ஏழு டு எட்டு வந்து சுக்கரஹோரை வரும். அந்த டைமில் சிவன் கோவிலில் உள்ள மகாலட்சுமிக்கு ஒரு தாமரைப்பூ வச்சுட்டு தீ வெள்ளி, அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் நம்ம ஏற்றுவது போலவே வந்து சுத்தமான நெய்யில் இரண்டு நெய் தீபங்கள், தாமரைத்தண்டு திரி, பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிருங்க. அதே விஷயத்தை இங்கே வாங்க, துர்கை கிட்ட வாங்க. சிவன் கோவிலில் எப்படியும் துர்கை நிச்சயமாக இருப்பாங்க. அதே சுக்கரஹோரையில் தே வளர்பிறை அஷ்டமி திதியில இங்க ராகு ராகு கால அந்த ராகுவின் அம்சமான அந்த ராகுவின் அம்சமான துர்க்கை கிட்ட வந்து அது போலவே அவங்களோட பாதத்துல ஒரு தாமரையை வச்சுட்டு இரண்டு இரண்டு நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அற்புதமான ரிசல்ட்டு, மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளன்றைக்கும் தாராளமாக பண்ணலாம். வியாழக்கிழமை அன்னைக்கும் அந்த திதி முடிகிற வரைக்கும் அந்த குளிகை நேரத்துலையோ அல்லது சுக்கரஹோரை வியாழக்கிழமை வரக்கூடிய சுக்கரஹோரை நேரத்துலையோ இந்த வளர்பிறை அஷ்டமி தினத்தில் திதி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணுறதும் மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு அம்சமான சில இனிப்புகளை நம்ம வந்து நைவேத்தியமாக வீட்டில் வச்சு வழிபடுறதும் அல்லது கோவில்களில் ஏதோ ஒரு சர்க்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று வச்சு வழிபட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கறதும் இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு வெற்றியை, பொருளாதாரத்தை, மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு நல்ல சூப்பரான விஷயம் இது. இந்த மாதம் செய்துட்டு அடுத்த மாதம் அந்த வளர்பிறை அஷ்டமிக்குள்ளே உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத நோட் பண்ணுங்க. எல்லா பரிகாரமும் நீங்கள் பண்ணுறீங்க, ஆனால் அதுக்கு என்ன பலன் கிடைக்குதுங்கிறத நீங்கள் கவனிக்க மாட்டேங்கிறீங்க. இங்கே தான் நீங்கள் தவறு பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க பாருங்க, சூப்பராக உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நீங்கள் எதுக்காக இந்த பிரார்த்தனை பண்ணீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். நற்பவி.
சிறப்பு மேம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆனி திருமஞ்சனமா இருக்கட்டும், இல்லைன்னா சிவாலய வழிபாடா இருக்கட்டும், அபிஷேக பொருட்கள் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பொருட்கள் தான் சொல்லுவாங்க. நீங்க ரொம்ப வித்தியாசமா அதே சமயத்துல அதீத பலன் தரக்கூடிய வில்வ பொடியை சொல்லியிருக்கீங்க இன்னைக்கு.
ஆமாங்க, வில்வ பொடியும் அரிசி மாவும் ரெண்டும் அப்படி ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பெரிய பெரிய இடங்கள்ல நிறைய பாதிப்புகள் இருக்கிற இடத்துங்களெல்லாம் இதை சொல்லி ரிசல்ட் வந்துட்டுருக்குங்கம்மா. அதனால தான் நம்ம வந்து பொதுத்தளத்தில் மக்கள் எல்லாரும் பலனடையணும், பலனளிக்கணும், மக்கள் எல்லாரும் பலனடையணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். சூப்பராக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப அருமையான விஷயமா சொன்னீங்க மேம். அதே மாதிரி மாலை பொழுதுல மகாலட்சுமி வழிபாடு, நான் கொஸ்டின் கேட்கும் போதே நினைச்சேன் நீங்க பைரவர் வழிபாடு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா மகாலட்சுமி வழிபாடும் சொல்லியிருக்கீங்க மேம்.
தேய்பிறை அஷ்டமி பைரவர், கால பைரவர், வளர்பிறை அஷ்டமி மகாலட்சுமி.
பைரவர்.
இந்த சூட்சமத்தை பிடிச்சி பிடிச்சிட்டோம்னா அந்தந்த காலத்தில் அந்தந்த திதியில அந்தந்த தெய்வத்தை பிடிக்கணும். சூப்பராக இருக்கும். நே ஒரு திருவாதிரை நட்சத்திரமா ஒரு தெய்வம், ஒரு சதய நட்சத்திரமா ஒரு தெய்வம், அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபடக்கூடிய காலம் நேரம். ஏன்னா அடிக்கடி நான் சொல்றது இந்த காலம் தான் எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணுது. அப்போ அந்த நேரத்தில் அந்த தெய்வத்தை பிடிச்சோம்னா சக்சஸ்.
சிறப்பு மேம். அற்புதமான தகவல் அளித்ததற்கு நன்றி மேம்.
நற்பவிமா.